அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்று கரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நமது உறவுகள், அன்பு உறவுகள், குழந்தைகள், தாய்மார்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிப்போம். இது வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நான் சொல்லி ஏதாவது எக்கு தப்பா வார்த்தை வந்துட போகுது. அது எனக்கு ரொம்ப கோவமாக வருது. மக்கள் மேலே தான் கோவம் வருது. அப்படி கூட்ட நெரிசலில் போய் பார்த்தே ஆகணுமா? இப்போ டிவியில் காட்டுறாங்க, லைவ்ல ஓடுது, நிறைய யூடியூப்பில் ஓடுது. இது மாதிரி பார்த்துருக்கலாம்ல. அவ்வளோ கூட்டத்தில் போய் உயிரை இழந்து அவங்களோட குடும்பம் என்ன, அவங்களோட எதிர்கால கனவு எப்படி இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியல. தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க நண்பர்களே. கூட்டம் இருக்குன்னு தெரியுது, கூட்டத்தில் போனால் சிக்கிப்போம், கூட்டம் வந்து நெரிசலில் மூச்சு விட முடியாதுன்னு தெரியுது. அப்படி கூட்டத்துக்கு ஏன் போகணும்?
அவர் தான் வார வாரம் வராரு. எந்தெந்த ஊர்லேயாவது போய் பார்க்க வேண்டியதானே. இல்லை டிவியில் தான் லைவாக காட்டுறானா. நம்ம கூட்டத்தில் பார்க்காதத கூட டிவியில் அழகாக தெளிவாக நம்ம பார்த்துக்கலாம். யூடியூப் சேனலில் அத்தனை சேனலில் ஓடுது அது லைவ் டெலிகாஸ்ட், அதை கூட பார்க்கலாம். இப்படி போய் உயிரை போக்கிட்டு என்ன பண்ணுறது? அவங்களோட குடும்பம் எப்படி தவிக்கும் இல்லையா? அவங்களோட எதிர்கால கனவு எல்லாம் சிதைந்து மண்ணுக்குள் புதைந்து போகிறது எப்படி இருக்குது? ரொம்ப கவலையாக இருக்குது. குழந்தைங்களாம் வேறு சொல்கிறாங்க, அது குழந்தைகள் ஏன் அங்கே போகுதுன்னு இன்னும் ஒன்றும் புரியல. அந்த பசங்களே எல்லாமே குட்டி குட்டி பசங்க தான். எல்லாம் போயிட்டு இளம் பசங்க, படிக்கிற பசங்க எல்லாம் அவங்களோட வாழ்க்கையை யோசிக்காமல் இப்படி பண்ணுதுங்க பாருங்க. இது யாரை சொல்லி நோறுது? கடவுளை சொல்கிறதா, நடத்துகிறவங்கள சொல்கிறதா, போகிறவங்கள சொல்கிறதா, என்ன சொல்கிறதுனே தெரியல.